Thaiveedu, June இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தலைப்பு: மலேசிய பெண்பாற் கவிஞர்கள். எழுதியவர் கோட்டி திருமுருகானந்தம். வாசிப்பவர் ஜேமா. மறுமணம். கணவரை இழந்தவர் உலகத்தில் இருந்தாலும் தமிழ் சமூகத்தில் அவர்கள் மீதுள்ள பார்வை எப்போதும் வருத்தமளிக்கும் விதமாகவே இருக்கிறது. கணவரை இழந்த பெண்கள் அதிகம் இருப்பதற்கு பல காரணங்கள் உள்ளன. மதுப்பழக்கம், விபத்து, தற்கொலை, திருமணம் நடக்கும்போது பெண்ணை விட ஆணின் வயது அதிகமாக இருப்பது ஆகியவற்றால் மனைவிக்கு முன்பதாகவே கணவர் உயிரிழப்பது நடக்கிறது. கணவரை இழந்த பிறகு இவர்களுக்கு நடக்கும் சடங்குகள் கொடுமையானவை. அதற்கு பிறகு எல்லா மங்கள நிகழ்வுகளில் இருந்தும் இவர்கள் ஒதுக்கி வைக்கப்படுகிறார்கள். இதனால் பல பெண்கள் கணவரை இழந்துவிட்டால் வாழ்க்கையையே இழந்துவிட்டதாக நினைக்கிறார்கள். இவர்கள் தங்களுக்கு என ஒரு மறுவாழ்வை ஏற்படுத்திக் கொள்வதில் பிரச்சினைகள் இருக்கின்றன. இவர்கள் குறித்த சமூக பார்வை அண்மை காலமாக மாற்றம் கண்டு வருகிறது. இதில் முக்கிய பிரச்சனையாக இருப்பது மறுமணம். கணவரை இழந்தவர்களில் சிலர் அப்படியே வாழ நினைப்பார்கள். ஆனால் பெண்கள் பல்வேறு கட்டாயத்தால் அப்படி வாழ நிர்பந்திக்கப்படுகிறார்கள். ஜாதி வழக்கம், குடும்ப பாரம்பரியம் என்பதன் காரணமாக இருக்கின்றன. குடும்ப வன்முறையால் பாதிக்கப்பட்டவர்கள் இன்னொரு திருமணத்தை எதிர்கொள்ள பயந்து திருமணம் செய்யாமல் இருப்பார்கள். அதே போல கணவரின் குடும்பத்தை சார்ந்து இருப்பவர்கள் மறுமணம் செய்ய முடியாது. கணவர் வழியில் வரவேண்டிய சொத்து குழந்தைகளுக்கு வர வேண்டும் என்பதற்காகவும் மறுமணம் செய்யாமல் வாழ வேண்டி இருக்கும். இதில் படித்தவர், படிக்காதவர், ஏழை, பணக்காரன் என்ற வித்தியாசமே கிடையாது. கணவரை இழந்த பிறகு பூ வைக்கவோ பொட்டு வைக்கவோ கூடாது என்ற சமூக சிந்தனையை மாற்ற வேண்டும். அவர்கள் மறுமணம் செய்ய விரும்பினாலும் சமூக கட்டுப்பாடு அதற்கு அனுமதிப்பதில்லை. இத்தகைய சமூக அவலங்கள் தாயகம் கடந்த நிலையிலும் உள்ளதை காண முடிகிறது. இதை கண்ட கவிஞர்கள் அறச்சீற்றமடைந்து சமூக அக்கறையுடன் தம் எண்ணங்களை படைத்துள்ளனர். என்னை தடுக்காதீர்கள், நான் அந்த வெள்ளை நிலவுக்கு பொட்டு வைத்து பார்க்க போகிறேன். பாவிகளே, பட்டாம்பூச்சியைப் போல பாடித்திரிந்த அந்த பாவையின் சிறகை உடைத்து விதவை கூண்டில் அடைத்தது யார்? ஒயிலாய் உலா வந்த அந்த வண்ணமயில் சிறகுகளை பிடுங்கி வெள்ளை சாயம் பூசியது யார்? திருந்தாத என் சமுதாயமே, மூடச் சங்கிலியால் பிணைக்கப்பட்ட உங்களிடம் விவாதம் பண்ண எனக்கு நேரமில்லை. அதனால் மீண்டும் எச்சரிக்கிறேன், என்னை தடுக்காதீர்கள். மூடக்குட்டையில் மூழ்கிச் சாவதில் எனக்கு விருப்பமில்லை. விலகிச் செல்லுங்கள். நான் அந்த வெள்ளை நிலவுக்கு மஞ்சள் பூசி பார்க்க போகிறேன். கவிதா பிரியா, வானவில், பக்கம் முப்பத்தி ஒன்று.
என கவிஞர் சமூகத்தில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதை கவிதையாக்கியுள்ளார். ஆனால் இதற்கு தடையாக பல தொடர் நிகழ்வுகள் உள்ளன. இதையெல்லாம் உதறித்தள்ளும் மனம் கொண்ட இளைய சமுதாயம் உருவாகி வருகிறது என தெரிகிறது. இதனால் இத்தகைய பாக்களை கவிஞர்கள் படைத்துள்ளனர். மலேசியா. தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவற்கொரு குணமுண்டு என தமிழரை நாமக்கல் கவிஞர் அடையாளப்படுத்தினார். வேறு எந்த இனத்திற்கும் மொழிக்கும் இல்லாத பெருமை தமிழுக்கும் தமிழருக்கும் உண்டு. மனித இனம் எப்படி வாழ வேண்டும் என்பதை விட எப்படி வாழக்கூடாது என்று வாழ்வியலை கற்றுக் கொடுத்த தமிழரின் பண்பாட்டு அடிச்சுவடுகள் இன்றும் உலகம் முழுவதிலும் தடம் பதித்து இருக்கிறது என்றால் உயர்ந்த சிந்தனைகளையும் உயர்வான எண்ணங்களையும் சமூகம் எனும் மணற்பரப்பில் விதைத்து சென்றிருக்கிறது என்றுதானே அர்த்தம். பண்பட்ட மண்ணில்தான் செடிகளும் கொடிகளும் துளிர்விடும். அதுபோல இந்த சமூகம் பண்பட வேண்டும் என்றால் நல்ல பண்பாடு இருக்க வேண்டும் என்பதனை தமிழினம் இத்தரணிக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. நாடாண்ட மன்னன் முதல் குடிசை வாழும் சாதாரண குடிமகன் வரை குலம் காக்கும் பண்பாட்டை கட்டி காத்து பார்போற்ற வாழ்ந்த இனம் தமிழினம். இலக்கியங்கள் தொடங்கி இன்றைய இணையம் வரை தமிழரின் பண்பாடும் பதிவுகள் தன்னை காட்சிப்படுத்தி நிற்கிறது. நாகரிகம் என்ற பெயரில் தலைமுறை கடந்து விட்டாலும் தமிழரின் பண்பாட்டு எச்சங்கள் வாழ்வியலின் ஒவ்வொரு தளத்திலும் பின்தொடர்ந்து வருகிறது. தாயகத்திலிருந்து கடல் கடந்த தமிழர் சிறப்புகளை கவிஞர்கள் பாக்களாக பாடியுள்ளனர். பண்டை நாளில் புகழ் மணக்க வாழ்ந்த இனம், பாருக்கெல்லாம் பண்புகளை ஈந்த இனம், அண்டை அயல் நாட்டிலுள்ள தாழ்ந்த இனம், அபயமென புகுந்தபோது காத்த இனம், கலங்கள் பல ஓட்டி புகழ் கொண்ட இனம், காடெல்லாம் நாடாக கண்ட இனம், தளங்கள் பல சென்றினும் தங்கள் பண்பை தவறாது வளர்த்து நிதம் வாழ்ந்த இனம், மலைநாட்டில் வந்து உயிர் உழைப்பை எல்லாம் மாண்புடனே தந்து உயர்வடையச் செய்த நிலையான புகழ் படைத்த எங்களினம், நேர்மையுடன் வாழ்ந்திடவே நினைக்கும் இனம், தாய்நாடே இந்நாடு என்று கொண்டு அன்பாலே ஒன்றுபடும் பண்பு கொண்டு தாய்நாடாம் இந்நாட்டில் வாழ்ந்து வரும் நம்மினத்தின் தன்மை பேச வரிகள் போதா. உஷா நாயர், மலைநாடு, மூன்று மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று என கவிஞர் மலைநாட்டில் வாழும் தமிழர் சிறப்புகளை பாமாலையாக தந்துள்ளார். இங்கு வாழும் தமிழர் மலைநாட்டை தங்கள் தாய் நாடாக கருதி வாழ்கின்றனர். ஆனால் மலாய்க்காரர்கள் அவர்களை எப்படி நடத்துகிறார்கள் என சொல்ல தேவையில்லை. இவர்கள் தலைமுறை தலைமுறையாக இங்கு வாழ்ந்து வருகின்றனர். அவர்களையும் அரவணைத்து வாழ வேண்டும் என்ற சிந்தனை அனைவரிடமும் உண்டாக வேண்டும்.
பாடாங் செராய் என்ற இடம் மலேசியாவில் உள்ள கெடா மாநிலம் கூலிம் மாவட்டத்தில் உள்ள ஒரு நகரமாகும். இந்நகரம் கோலாகெட்டில், லூனாஸ் ஆகிய நகரங்களுக்கு இடையில் அமைந்துள்ளது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறாம் ஆண்டுகளில் ஆயிரக்கணக்கான தமிழர் பாடாங் செராய், கூலிம், லூனோஸ் ஆகிய பகுதிகளில் இருந்து காப்பி, ரப்பர் தோட்டங்களில் வேலை செய்ய தமிழகத்தில் இருந்து அழைத்து வரப்பட்டனர். அக்காலகட்டத்தில் பாடாங் செராய் நகரத்தை சுற்றிலும் ரப்பர் தோட்டங்கள் இருந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுகளில் இந்த வட்டாரங்களில் தொழில்துறை மேம்பாடு காரணமாக ரப்பர் தோட்டங்கள் தொழில் நகரங்கள் ஆயின. அந்தந்த தோட்டங்களில் வேலை செய்த தமிழர்களில் பெரும்பாலோர் பாடாங் செராய் புறநகர் பகுதிகளில் குடியேறினார்கள். மலேசியாவில் அதிகமாக தமிழர்கள் வாழும் இடங்களில் இந்நகரமும் ஒன்றாகும். ஹென்ரிட்டா தோட்ட தமிழ் பள்ளி, புக்கிட் சிலோரோங் தோட்ட தமிழ் பள்ளி, பாடாங் மேகா தோட்ட தமிழ் பள்ளி, விக்டோரியா தோட்ட தமிழ் பள்ளி ஆகிய தமிழ் பள்ளிகள் இங்குள்ளன. இங்கிருந்த தோட்டங்களில் ஒன்றான பாடாங் மேகா தோட்டத்தில் பிறந்து வளர்ந்த அனுபவங்களை மலேசிய கவிஞர் சரசு உலகன் பாடியுள்ளார். தாம் பிறந்து வளர்ந்து நடைபழகிய மண்ணை, பகுதியை, நாட்டை கவிஞர் பாடியுள்ளார். இப்பாடல் இவரை பற்றி மட்டுமல்லாமல் இங்குள்ள தமிழர் வாழ்வியலையும் சொல்கிறது. பாடாங் மேகா பரவிய தோட்டமாம், வாடா மலரென வளம் நிறைந்த தோட்டமாம், நொய்வா மரங்களை நுகர்ந்திடும் தோட்டமாம், செய்வதெல்லாமும் செந்தமிழ் கூட்டமாம், நான்கு பிரிவினில் நலம் தரும் தோட்டமாம், நான்கு திசையில் நலமிகு நாட்டமாய், கால்வழி நடந்தனர் காட்டினை அழித்தனர், பால் வழிந்தெடுத்திட பாங்குடன் பிழைத்தனர். அங்கே தமிழரும் இணைந்தே வாழ்ந்தனர், மங்கா உழைப்பினில் மாற்றமும் கண்டனர். மலேசியர் சீனரும் மகிழ்வுடன் தமிழரும் மலரென மலர்ந்திட மனமதில் நிறைந்தனர். மொழியிலும் இனத்திலும் மோதலும் இல்லை, அழித்திடும் பகமையும் ஆணவம் இல்லை. பெற்றது யாவுமே பெருமையைச் சொல்லிட, உற்றது எல்லாம் உண்மையின் வழியென, மும்மொழி வளர்த்திட மூன்றினப் பள்ளியும் தம்மொழி அதனில் தமிழரே ஆண்டனர். தடையை தகர்த்திட தரணியில் உயர்ந்திட வசதிகள் பலதரும் வரமென வந்திட வசதிகள் தீர்த்திடும் அருந்தோட்டமாகுமே, தரித்திரம் துடைத்திடும் தரணியில் மேலாம் சரித்திரம் பேசிடும் சாதனை தோட்டமாம். பாடிடும் எனையுமே பரிவுடன் அனைத்தையன் பாடாங் மேகா பாரினில் சிறந்ததே. அனைவரின் எண்ணமும் அதனிடை விளைந்ததில் முனைவராய் என்னையும் முன்னிலை செய்ததே. அன்றுள நிலமும் அழகிய தோட்டமும் இன்றிலை நினைத்திட இதயமும் ஏங்குதே.
சரசு உலகன் மலையகத் தொகை பக்கம் தொன்னூற்றி எட்டு தொடக்கம் தொன்னூற்றி ஒன்பது என கவிஞர் தன் நினைவுகளை மட்டும் பதிய விடாமல் காலத்தின் கோலத்தால் தமிழர் வாழ்வில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களையும் பாடியுள்ளார். அக்காலத்தில் பிற இனத்தோடு ஒன்றிணைந்து வாழ்ந்த வாழ்க்கை, உழைத்த விதம், மலாய தோட்டப்புறம் என பலவற்றையும் பாடியுள்ளார். இவைதாம் நம் முன்னோர்களின் வாழ்வியலை காட்டும் ஆவணங்கள் ஆகும். மனிதநேயம். உலகிலேயே மிகவும் உயர்வானது மனிதநேயம். மற்ற உயிர்களுக்கெல்லாம் கிடைக்காத வரம் மனிதர்களுக்கு மட்டுமே கிடைத்துள்ளது. உலக மக்களின் நலன் கருதி அனைவரும் மனிதநேயத்துடன் வாழ வேண்டும். இப்படி உலக மக்கள் வாழத் தொடங்கினால் உலகம் பூத்து குலுங்கும் சோலையாகும். உறவுகளுக்கு ஆதார ஸ்ருதியே அன்புதான். ஒருவர் நலனுக்காக உயிரையே தருமளவு அன்பு இருக்குமேயானால் சிக்கல் வராது. வாழ்க்கை அடித்தளத்தை உறுதிப்படுத்திக் கொள்ளாமல் மேற்கூரையை மட்டும் சரி செய்து கொண்டு இருக்கிறோம். எந்த நேரத்திலும் கூரை தலையில் விழும் என்பதால் அதனை பிடித்து கொண்டு இருக்கிறோம். வாழ்க்கையின் அடிப்படையை சீர் செய்து கொள்ளாமல் சின்ன சின்ன விஷயங்களை சரி செய்வதில் பயனில்லை. குடும்பம் என்கிற மாளிகையை தாங்கி பிடிக்கும் தூண்களாக உறவுகள் இருக்கின்றன. ஒவ்வொருவரையும் இணைக்கின்ற சங்கிலி பிணைப்புகளாக உறவுகள் உள்ளன. சங்கிலியில் ஒரு கண்ணி அறுந்தாலும் அணிய இயலாது. அதுபோல அதுபோல குடும்ப உறவு சங்கிலியில் ஒரு உறவு பிரிந்தாலும் அது மேன்மையாக இருக்காது. எனவே இந்த உலகத்தில் வாழும் மக்கள் அனைவரும் உறவு என்ற சங்கிலியால் பிணைப்புண்டு வாழ வேண்டும். ஒருவர் மீது ஒருவர் அன்பு செலுத்தும் வீட்டில்தான் ஆனந்தம் பெருகுகிறது. அன்பு கொண்ட உள்ளத்தை விட உலகில் உயர்ந்தது வேறென்ன இருக்க முடியும்? இதை போல மனித இனம் வாழ்வாங்கு வாழ்வதற்குரிய நல்லறங்களை கவிஞர்கள் பாடியுள்ளனர். அலைகடலின் அலைமோதி கரை கடந்த போது அகத்தினிலே ஆயிரமாம் ஆசையினை தேக்கி மலையகத்து மக்களுடன் ஒன்றிணைந்தே நாளும் மன உறுதி கொண்டேதான் என் தமிழர் உழைத்தார். குலை நடுங்கும் கொடுங்கோலன் சப்பானின் வரவால் குற்றுயிராய் உழைத்தேதான் ஓடாகி போனார். நிலையறிந்த ஆங்கிலேயனான பன்னாட்டு கூட்டால் நிரந்தரமாய் பகைவனையே ஓட்டித்தான் விட்டார். பழந்தமிழர் அடிச்சுவட்டை பின்பற்றி நாமும் பயனான கல்வியினை கற்றிடவே வேண்டும். வழக்குகளில் சிக்காமல் ஒற்றுமையாய் என்றும் வான்புகழ வாழ்வதுதான் நம்மவரின் பண்பு. உழைப்பதனால் வாழ்வினிலே உயர்வுண்டு நாளும் உலகமதை வென்றிடவே உழைப்பேதான் உயர்வாம். எழுச்சிமிக்க இளையரென துடிப்புடனே என்றும் இனம் சமய பேதமின்றி இந்நாட்டில் வாழ்வோம். விஜயலட்சுமி கோவிந்த், மலையக தொகை, பக்கம் இருநூற்றி நாற்பத்தி ஒன்று.
என வாழ்வியல் குறித்து கவிஞர் பாடியுள்ளார். நம்மிடம் திறமை மலிந்திருந்தும் வாழும் வகையறியாது நெறியறியாது இருட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இத்தகைய வாழ்வை விடுத்து நாம் வாழ வேண்டும் என கவிஞன் மட்டும் நினைத்தால் போதுமா? மனித நேயம் நாளுக்கு நாள் வளர்வதை காட்டிலும் தளர்ந்து கொண்டே போகிறது எனலாம். மனிதநேயம் இருக்கிறதா என சிலர் கேட்பதையும் பார்க்க முடிகிறது. தனி மனிதன், குடும்பம், சமுதாயம், நாடு, வட்டார நாடுகள், உலகம் என்ற நிலையில் நாளுக்கு நாள் மனிதநேயமற்ற செயல்கள் நடந்த வண்ணம் உள்ளன. தனி மனிதன் சக மனிதனிடம் மனிதநேயமற்ற முறையில் நடந்து கொள்கிறான். குடும்பங்களில் ஒற்றுமை உணர்வுடன் வாழ வேண்டியவர்கள் மனிதநேயம் மிக்க விதங்களில் நடந்து கொள்கின்றனர். இதை போலவே உலக நாடுகளில் வாழும் மனிதர்களும் மனிதநேயத்திற்கு எதிராக நடந்து கொள்வதை நாளும் பார்க்கிறோம். வாடிய பயிரை பாடிய வள்ளலார் வாழ்ந்த நாட்டிலும் ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறுகன்னத்தை காட்டு எனச் சொன்ன இயேசுபிரான் பிறந்த மண்ணிலும் மனிதநேயமற்ற செயல்களால் வன்முறை தாண்டவமாடுவதையும் காணலாம். இதனால் பாதிக்கப்படுவது அந்தந்த நாட்டில் வாழும் சாதாரண மக்கள் ஆவார். அவர்களை நினைத்து இவர்கள் மனிதநேயத்துடன் வாழலாம் அல்லவா? ஒசாமாவின் ஒரே வீச்சில் ஒளிந்து போனது வாணிப மையம். குறிவைத்து தாக்கவும் பலி கொடுத்து பார்க்கவும் குடிமக்கள் தானா கிடைத்தனர். மனிதநேயம் மறைந்து போனதால் அதிர்ந்து நின்றது அமெரிக்கா அன்று. இன்று அமெரிக்காவின் ஆயுத தேடலால் குலைந்து போனது குண்டு மழையில் ஈராக். சடாம் ஹுசேனின் சாணக்கிய பேச்சு பாதாள படுகுழியில் படுத்து கொண்டது. மனிதநேயம் மரித்து போனதால் இருட்டு பூமியில் ஈராக் மக்கள், பசி பட்டினியில் பிச்சைக்காரர்களாய் சோமாலிய குழந்தைகள். கொட்டும் உணவை கொஞ்சம் கொடுத்து பார், உயிர் பிழைப்பர். ராம சரஸ்வதி, மலாக்கா கருத்தரங்க கவிதைகள், பக்கம் முப்பத்தி ஏழு தொடக்கம் முப்பத்தி எட்டு என கவிஞர் ராம சரஸ்வதி உலகில் நடக்கும் மனிதநேயமற்ற செயல்களை பாடியுள்ளார். வளர்ந்த நாடென அமெரிக்காவிலும் வளரும் நாடென இலங்கையிலும் மனிதாபிமானமற்ற செயல்கள் நடைபெற்றுள்ளதை பாடியுள்ளார். காட்டில் வாழும் மிருகங்களிடம் உள்ள நேயம் கூட ஆறறிவு படித்த மனிதர்களிடம் இல்லை. இத்தகைய மனிதநேயமற்ற மனிதர்கள் எங்கும் எப்போதும் இருப்பார்கள். அவர்களை யாரும் திருத்த முடியாது. அவர்களாக திருந்தினால் உண்டு. வரதட்சணை. வரதட்சணை என்னும் பெயரில் பெண்களுக்கு இழைக்கப்படும் கொடுமைகளை சீதனம் என்னும் தலைப்பில் மோகனேஸ்வரி பாடியுள்ளார். ஆண்களை விலை கொடுத்தும் வாங்கும் பெண்கள் இருக்கு மட்டும் இதற்கு சரியான தீர்வேதும் இல்லை. திருமணத்திற்கு வரதட்சணை கொடுக்க மாட்டோம் என்ற உரத்த சிந்தனை தமிழர் உள்ளங்களில் ஆழமாக பதிய வேண்டும். ஆழமாக பதிந்தால் மட்டும் போதாது, வரதட்சணை கொடுக்காமல் பெண்களை திருமணம் புரியும் வண்ணம் பிள்ளைகளை வளர்க்க வேண்டியவர்களாக பெற்றோர்கள் இருக்க வேண்டும். வரதட்சணை வேண்டாம் என சொல்லுகின்ற பிள்ளைகளும் வேண்டும். இத்தகைய சமுதாயம் மலர்ந்தால் இதனை ஒழிக்க வாய்ப்புள்ளது.
ஆணினை விலைக்கு வாங்கும் அறிவையர் உள்ள மட்டும் நாணிலம் உயர்வதில்லை, நலிவுதான் மிச்சமாகும். வீணிலே நூறு பத்தாய் விலையினை பேசி பேசி காணிகள் வீடு தோட்டம் காளையர்க்கு அளித்தால் நன்றோ. முதுகெலும்பில்லா ஆண்கள் முழுவதும் அறிந்திருந்தாலும் அது இது என்று கேட்டே அறிவையர் தம்மை மணக்கும். புதுவித உலகம் கண்டோம் புன்மையை அன்றி ஏதும் இதனிலே சிறப்பு உண்டோ இறைவனே இது யார் கூத்து. மோகனேஸ்வரி, புதிய சமுதாயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து என கவிஞர் பாடியுள்ளார். கடல் கடந்து நாட்டில் வாழ்ந்தாலும் நாம் இன்னும் பின்தங்கியே உள்ளோம் என்பதை காட்டுவதாக இக்கவிதை அமைந்துள்ளது. நம் முன்னோர்கள் வந்தபோது இருந்த நிலையிலிருந்து மலேசிய தமிழினம் இன்னும் மாற்றம் காணவில்லை என்றால் எப்போது மாற்றம் காணும் என தெரியவில்லை. மொழி, பண்பாடு, கலை, உணவு, உடை போன்றவற்றில் மாற்றம் கண்டுள்ள மலேசிய தமிழர் இதில் மாற்றம் காணாமல் இருப்பது வருத்தமளிக்கும் செயலாகும். வாழ்த்து. சீனி நைனா முகமது, பதினொன்று அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆறு எட்டு இரண்டாயிரத்தி பதினான்கு காலம். இறையருட்கவிஞர், இதழாளர், இலக்கண அறிஞர், கட்டுரையாசிரியர், சிறுகதையாசிரியர், வானொலி நாடகாசிரியர் என பன்முக ஆளுமை வாய்க்க பெற்றவர். இயற்பெயரிலும் கரும்பன், அபு பரிதா, இபுனு சயீது, இல்லார்கினியான், நல்லார்கினியான் எனும் புனைப்பெயர்களில் எழுதியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு முதல் இவர் இலக்கிய படைப்பில் ஈடுபட்டுள்ளார். இவரது படைப்புகள் உள்ளூர் மட்டுமின்றி தமிழ்நாட்டு பத்திரிகை மற்றும் இதழ்களிலும் வெளிவந்துள்ளது. நம் குரல் என்னும் இஸ்லாமிய மாத இதழ், உங்கள் குரல் என்னும் திங்கள் இதழ், பினாங்கிலிருந்து முன்பு வெளிவந்த மலேசிய நண்பன் நாளிதழ் ஆகியவற்றுக்கு ஆசிரியராக இருந்துள்ளார். உங்கள் குரல் இதழின் படைப்புகள் மாணவர்களுக்கு மட்டுமல்லாது அனைத்து தரப்பினருக்கும் இலக்கிய இலக்கண மரபுகளை எடுத்துரைத்த இதழாக விளங்கியது. இவரது படைப்புகள் உள்ளூர் மற்றும் வெளிநாடுகளில் பெரும் வரவேற்பை பெற்றிருந்ததோடு விருதுகளையும் பரிசுகளையும் பெற்றுத்தந்தது. இவர் படைத்துள்ள தேன்கூடு எனும் கவிதை தொகுப்பு மலேசிய கவிதை இலக்கியத்தில் ஓரிடத்தை பெற்றுள்ளது. இவர் கரிகாற்சோழன் விருது போன்ற பல விருதுகளை பெற்றுள்ளார். இவர் மண்ணுலகை விட்டு விண்ணுலகம் சென்றாலும் மலேசிய தமிழ் இலக்கியத்திற்கும் தமிழ் இலக்கணத்திற்கும் ஆற்றியுள்ள பணிகளால் மக்கள் மனதில் இவர் என்றும் நிலைத்து வாழுகிறார். இவரினை புகழ்ந்தும் போற்றியும் கவிஞர்கள் பாடியுள்ளனர். தான் சிறக்க வகை செய்வார் தரணியிலே பலருண்டு, கோன் சிறக்க குடி சிறக்க கொடையுள்ளம் கொண்டு தினம் வான் சிறக்க பொழியும் அந்த மலைமுகிலின் தன்மையைப் போல் தேன் சுரக்கும் தெள்ளியவும் சேவைக்கோர் எல்லையில்லை. தமிழ் தொண்டில் தான் மயங்கி தகையாளர் சீனியுந்தான் அமிழ்தான தேன்கூட்டில் ஆங்காங்கே உமை வாழ்த்தி தமதன்பை காட்டி வைத்தார் தாய் தமிழில் பாட்டிசைத்தே. எமதன்பை காட்டவொரு ஏடு தந்தாய் வாழியனி.
மனோன்மணி தேவி அண்ணாமலை, மலையக தொகை, பக்கம் நூற்றி தொன்னூற்றி ஏழு என கவிஞர் சீனி நைனா முகமது புகழை பாடியுள்ளார். இத்தகு சிறப்புக்குரியவராக இவர் வாழ்ந்துள்ளார் என்பதுண்மை. இதற்கு இவரது படைப்புகளும் நடத்திய தமிழ் இதழ்களாக சான்றுகளாக திகழ்கின்றன. குமரன் என்ற மாமனிதர் தமிழாசிரியராக பணியை தொடங்கி சமூக தொண்டராக, குடும்ப தலைவராக, சமுதாய வழிகாட்டியாக, சொற்பொழிவாளராக, ஆன்மீகவாதியாக, அரசியல்வாதியாக, துணை அமைச்சராக வாழ்ந்தவர். இவர் மலேசியாவின் நல்வாழ்வு புறநகர் மேம்பாட்டு திட்டத்துறை இணையமைச்சராக மட்டுமன்றி சட்டசபை உறுப்பினர், ராஜ்ய சபா உறுப்பினர், ஐநா பிரதிநிதி என பல்வேறு பொறுப்புகளை வகித்துள்ளார். இவர் பினாங்கு நகரில் கருணாகரன் அம்மாக்கண்ணு தம்பதியினருக்கு மகனாக பிறந்தார். தமிழாசிரியராக தம் பணியை தொடங்கி மலேசிய தோட்டப்புறங்களில் உள்ள தமிழ் பிள்ளைகளுக்கு அறிவொளி ஊட்டி அவர்கள் வாழ்வில் வளம் பெற ஏணியாக விளங்கினார். தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காக எதையும் துணிந்து செய்பவர். தமிழாசிரியர் என்பதில் கர்வம் மிக்கவராக இருந்தார். இளவயது முதலே அகில மலாய தமிழர் சங்கம், தமிழ் இளையர் மணிமன்றம் போன்ற அமைப்புகளில் சேர்ந்து சமுதாய பணியாற்ற தொடங்கினார். இதனால் கோ சாரங்கபாணியுடன் நட்பு ஏற்பட்டது. அவருடன் இணைந்து தமிழர் திருநாளை நாடெங்கும் கொண்டாட உதவினார். தாயகத்திலிருந்து வந்த தமிழறிஞர் உறவு இதனால் ஏற்பட்டது. நேற்று பெய்த மழையில் இன்று பூத்த காளான்களாய் இன்றைய அரசியல்வாதிகள் வந்து போகிறார்கள் என்பது வயதை தாண்டியும் சமுதாய அடையாளத்தோடு வாழ்ந்து வரும் டான் ஸ்ரீ க குமரன் போற்றுதலுக்கு உரியவர். அரசியல்வாதியாக மட்டுமன்றி சமூகத்தின் அனைத்து நிலைகளிலும் தன்னை இணைத்துக் கொண்டவர். இவர் வசந்தா அம்மையாரை மணந்த போது திருமண வாழ்த்துப்பா பாடியுள்ள கவிஞர் இவரது மணவாழ்க்கை மகிழ்ச்சியாக அமைய வேண்டும் என வாழ்த்தியுள்ளனர். கவிஞனின் வாழ்த்துகளுக்கு ஏற்ப இவர் வாழ்க்கை மலேசிய தமிழர்களுக்கு எடுத்துக்காட்டாய் அமைந்தது எனலாம். மலைநாட்டின் எழுத்துலகும் தமிழுலகும் ஏற்றுகின்ற மனமுடையோய் மாத்தமிழ்தாய் மனங்குளிர தொண்டு செய்வோய் கலைநாட்டின் நிலை சிறக்க வாழுகின்றாய் வளர்ந்து வரும் காலமெல்லாம் கன்னித்தமிழ் பண்புடனே இனிமையோடு வாழ்க்கை எனும் போர்க்களத்தில் புகுந்து விட்டாய் துணிவுடனே வாழ்ந்திடுவாய் வளர்ந்திடுவாய் சிறப்புறுவாய் பெருமையுடன் வாழ்க்கைக்கே துணை தேடி வாழ்ந்தமைந்த வசந்தாவை வாஞ்சையுடன் கைப்பிடித்து வாழ்வாங்கு நீ வாழ்வாய். உஷா நாயர், குமரன் நூறு, பக்கம் பதினைந்து.
என கவிஞர் உஷா நாயர் அன்னாரை திருமண நாளில் வாழ்த்தியுள்ளார். இதற்கேற்ப இவர் மலேசியாவில் மட்டுமின்றி உலக அளவில் பேசப்படும் ஒருவராக வாழ்ந்துள்ளார். குடும்பம், சமுதாயம், அரசியல், மலேசியா, உலகம் என பல நிலைகளில் உயர்ந்த மனிதராக வாழ்ந்துள்ளார். இவரால் மலேசிய தமிழர் வாழ்வின் இன்னல்களிலிருந்து விடுபட்டு வளமாக வாழத் தொடங்கினர். இதற்கு அடிப்படையாய் அமைந்த கல்வியை மலேசிய தமிழ் பிள்ளைகளுக்கு இவர் அளித்துள்ளதோடு கல்வி அளிக்கவும் வேண்டிய ஏற்பாடுகளை செய்த காரணத்தினால் இன்று அவர்கள் வளமாக வாழ்கின்றனர். விழா. இந்திய நாட்டில் கொண்டாடப்படும் முக்கிய விழாக்களில் பொங்கல் ஒன்றாகும். முக்கியமாக இந்திய நாட்டில் வசித்து வரும் விவசாயிகள் கடவுளுக்கு நன்றி சொல்ல கொண்டாடப்படும் விழா என்று கூறப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி பதினான்காம் நாள் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இந்த விழா நான்கு நாட்கள் நடைபெறும் திருவிழா ஆகும். விவசாயிகள் அறுவடை முடிந்து நல்ல மனதுடன் கொண்டாடும் திருவிழாவாகும். வருடம் முழுவதும் அயராது பாடுபட்ட விவசாய தொழில் செய்யும் மனிதர்கள் தங்கள் கடமைகளை முடித்துக்கொண்டு சந்தோஷமாக கொண்டாடும் பண்டிகை பொங்கல் பண்டிகை ஆகும். ஆதிகாலம் தொட்டே தமிழர் பொங்கல் பண்டிகையை கொண்டாடி வருகின்றனர். புத்தாடை உடுத்தியும் தங்களது வீடுகளை தூய்மைப்படுத்தியும் புதிய வண்ணம் பூசியும் கொண்டாடுகின்றனர். தாயகம் கடந்த போதும் தமிழர்கள் தங்கள் மரபை விட்டு கொடுக்காமல் முடிந்தவரை பின்பற்றி வருகின்றனர். இந்த விதத்தில் மலாயா தமிழர்களும் சிங்கப்பூர் தமிழர்களும் அறுவடை திருநாளாம் பொங்கல் பண்டிகையை காலம் காலமாக சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். இந்த விழா நாட்களில் பெண்கள் என்னென்ன செய்கிறார்கள் என்று கவிஞர் சுவைபட பாடியுள்ளார். பொங்கல் திருநாள் பூத்திடும் நன்னாள், மங்கள பெருநாள் மகிழ்வை தரும் நாள். எங்கனும் இன்பம் தங்குக இன்றே பொங்குக பாலே பொங்குக பாலே. பழைய வீட்டினை பண்பாய் கூட்டி மெழுகி பல்வித கோலங்களை உயர்வான்கோள் என இளைய விட்டு எழில் மீட்டி இன்பமான இலங்கிடுவாள் இல்லத்து நல்லரசி. வீட்டின் மேல் காட்டும் பரிவில் பெண்தான் விதவிதமாய் அலங்காரம் புரிந்திடவே காட்டோறும் சென்று கற்கவிகள் பலவும் கொணர்ந்து களிப்புடனே பட்டைகளை படைத்திடுவாள். ஓட்டினை சீராய் அமைத்து கொள்ளும் ஒழுங்காகவே கண்ணாப்பினை பூசிடுவாள், கூட்டிடுவாள், மெழுகிடுவாள், குத்து விளக்கேற்றிட்டு குலதெய்வம் கும்பிடுவாள். சிவா பிருந்தாதேவி, தமிழ்நேசன், பொங்கல் மலர், பதினான்கு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று என பொங்கல் திருநாளின் சிறப்புகளை சிவபிருந்தாதேவி பாடியுள்ளார். இதனால் தமிழர் எங்கு வாழ்ந்தாலும் பண்பாட்டுடன் வாழ வேண்டுவதை கூறுகிறது கவிதை. மேலும் பெண்கள் இல்ல பெருமை பேசும் தூதுவர்களாக இருக்க வேண்டியதையும் உரைக்கிறது.
விழிப்புணர்ச்சி ஊட்டுதல். பிரித்தானிய ஆட்சியில் மலாயா தோட்டங்களில் பணிபுரிய தமிழ்நாட்டிலிருந்து தமிழர்களை கூலி தொழிலாளர்களாக கொண்டு வந்தனர். அதேவேளை சேவை மற்றும் முறைசார் தொழில்களுக்கு இலங்கையிலிருந்து தமிழர்களை கொண்டு வந்தனர். இவர்களது வாரிசுகள் இன்று மலேசியாவில் வாழ்கின்றனர். அண்மைய காலங்களில் கற்றல் கற்பித்தல், கணனி வல்லுநர் என பல துறை சார்ந்த தமிழர்கள் இங்கு வர தலைப்பட்டுள்ளனர். பெரும்பாலான மலேசிய தமிழர்கள் ரப்பர் மற்றும் பனை எண்ணெய் தோட்டங்களில் கூலி தொழிலாளர்களாகவே இருக்கிறார்கள். எனினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுகளில் புத்துணர்ச்சி பெற்ற புதிய பொருளாதார கொள்கை திட்டத்தின் கீழ் கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி பலர் உற்பத்தி துறையில் வேலையாட்களாகவும் அலுவலகங்களில் தொழில் புரியவர்களாகவும் தங்களை பொருளாதார ரீதியாக உயர்த்தி கொண்டனர். சிலர் தனியார் துறைகளில் சேவைகளிலும் ஊடகம், நிதி போன்ற துறைகளிலும் முன்னேற்றம் கண்டு வருகிறார்கள். இருந்தாலும் பெரும்பான்மையான தமிழர், தமிழ் பெண்கள் இன்னும் வளராத நிலையில் உள்ளதை காண முடிகிறது. ஒருபுறம் மலேசிய தமிழர் வளர்ந்துள்ளதைப் போல தோற்றமளித்தாலும் மறுபுறம் அவர்கள் வாழ்க்கை தளர்வதையும் பார்க்க முடிகிறது. அட்டை தன் பசி தீரும் மட்டும்தான் இரத்தம் உறிஞ்சும். ஆனால் சிலர் நம் உயிருள்ள மட்டும் இரத்தம் உறிஞ்சுகின்றனரே. எங்கள் மூதாதையர் சஞ்சி கூலியாகத்தான் இங்கே வந்தார்கள். அதற்காக எங்களை மொட்டையடிக்கும்படி யாரும் பட்டயம் எழுதி கொடுக்கவில்லை. குனிந்துதான் மரம் சீவுகிறோம், அதற்காக எங்களை கொட்ட வேண்டுமா என்ன? எங்கள் துரைமார்களின் நாய்களுக்கு கூட சொகுசு வீடு கட்டி கொடுத்த நாங்கள் இன்னும் கூட ஓட்டை வீட்டில்தான் உறங்குகிறோம். பிறர் வாழ கொடி தூக்கினோம், ஆனால் நாங்கள் வாழக்கூடாது என்று சிலர் தடி தூக்குகின்றனரே. போதும் போதும், இனி வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபதாவது நம்மை ஏமாற்றாமல் இருக்க விழிப்புணர்வு கொள்வோம். ஞானப்பிரகாசம் அந்தோணி, வானவில், பக்கம் பதினொன்று. என கவிஞர் தம்மினம் வந்த நாள் முதல் வளர முடியாமல் தளர்ந்த நிலையிலேயே உள்ளதை பாடியுள்ளார். இனியாவது இவர்கள் வாழ்வில் வசந்தம் வீச வேண்டும் என அனைவரும் எதிர்பார்க்கின்றனர். ஆனால் காலம் கனியுமா என்பது ஐயமாகவே உள்ளது. ஆகவே உறங்கியது போதும், விழித்தெழுந்து அவரவர் பணியை ஆற்றினால் ஒருவேளை வெற்றி பெற வாய்ப்புண்டு என கவிஞர் விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளார். தொகுப்புரை. மலேசியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் தமிழ் இலக்கியம், கவிதை இலக்கியம் தோன்றியுள்ளது. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் இதழ்கள் தோன்றி தமிழ் கவிதை வளர வாய்ப்பு அளித்தன. இதனால் மலேசிய பெண்பாற் கவிஞர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு முதல் தங்கள் கவிதைகளை நாளிதழ்களில், பருவ இதழ்களில் படைத்துள்ளமை தெரிகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு இங்கு புது கவிதை தோற்றம் கண்டு வளர்ந்த வண்ணம் உள்ளது. மலேசியாவில் கவிதை படைக்கும் பெண்பாற் கவிஞர்களின் முதல் கவிதை தொகுப்பு எதுவென சரியாக தெரியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்துள்ள மலாயாவில் தமிழ் கவிதை என்னும் தொகுப்பில் அமிர்தம் சோமசன்மா கவிதையை காண முடிகிறது. இதனால் இவரை காலத்தால் மூத்த கவிஞராக கொள்ளலாம். இவரை தொடர்ந்து மீனாட்சி, உஷா நாயர், ராக்கம்மாள், சுமதி, வசந்தி போன்றோர் கவிதை படைத்துள்ளனர். இன்று பலரும் புதுக்கவிதை படைக்கின்றனர். பலர் தங்கள் கவிதைகளை தொகுத்து வெளியிட்டுள்ளனர். அறவுரை ஆசிரியர், இலங்கை இனப்போராட்டம், இயற்கை, இனப்பற்று, கல்வி, கவிஞர், காதல், குழந்தை, தமிழ், தமிழ் இலக்கியம், தோட்டப்புற தொழிலாளர், நாட்டுப்புற பாடல்கள், பணத்தின் சிறப்பு, மகளிர் மறுமணம், மலேசிய மனிதநேயம், வரதட்சணை, வாழ்த்து, விழா, விழிப்புணர்ச்சி ஊட்டுதல் என்ற கவி பொருண்மைகளில் மலேசிய பெண்பாற் கவிஞர்கள் படைத்துள்ள பாக்களை கோடிட்டு காட்டியுள்ளது. நன்றி.